ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜிக்கு ஜெய். குருவருளால் Kaala ragasiyam பதிவேட்டில் நாம் பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்துட்டிங்கன்னா ஆடி மாத அம்மன் மகத்துவங்கள். இந்த ஆடி மாதம் வந்து நம்ம எல்லாருக்குமே பொதுவாக தெரிஞ்ச ஒரு விஷயம். அம்பாளுக்கு ரொம்ப உகந்தது. அதனால தான் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இந்த அம்மன் கோயிலெல்லாம் நிறைய விழாக்கள்லாம் கூட எடுப்பாங்க. குறிப்பாக இந்த கூழ் ஊற்றுவது அப்படின்ட்டு ஒரு விஷயத்தை கூட நடத்துவாங்க. எல்லாருமே பொதுவாக இல்லங்களில் நிறைய பேர் வீட்டில் பண்ணுவாங்க, கோயில்கள்லேயும் பண்ணுவாங்க. அதெல்லாம் ரொம்ப பெரிய அனுகிரகம் மிகுந்தது. இந்த கூழ் ஊற்றுவதெல்லாம் கூட பார்த்துட்டிங்கன்னா அது ஒரு வகையான கஞ்சி தானம் தானே அது. அது மட்டும் இல்லாமல் அந்த கூழ் ஊற்றுவது பார்த்துட்டிங்கன்னா நிறைய பேர் அந்த அவங்களோட பழக்க முன்னோர்கள் பண்ணாங்க அப்படின்ட்டு பழக்க வழக்கமாக பண்ணிட்டு இருப்பாங்க. அது ரொம்ப உத்தமம். புதுசாக யாராவது பண்ணணுன்னாலும் பண்ணலாம், தப்பே கிடையாது அது. அப்படி கூழ் ஊற்றும் பொழுது பாலாம்பிகை அப்படின்ற ஒரு அம்பிகையை மனசில் நினச்சிண்டு அந்த கூழை தயார் பண்ணுறதும் அப்புறம் அந்த கூழை ஊற்றுவது, ஏழைகளுக்கு ஊற்றுவது ரொம்ப விசேஷம். ஏன்னா அந்த பாலாம்பிகையோட விசேஷமான அனுகிரகம் நிரம்பியது தான் அம்பாள் பேரை சொல்லி அம்பாளுக்காக நாம் ஊற்றப்படக்கூடிய கூழில் வந்து அந்த மகத்துவம் மகிமைகள் இருக்கும். அது பாலாம்பிகையோட அனுகிரகம் அருள் வந்து அந்த கூழில் இருக்குது. அவளோட ஆசி எல்லாருக்கும் கிடைக்கணுன்றதுக்காக தான் அந்த ஒரு வேலையை இந்த ஆடி மாதத்தில் பண்ணுறோம். சரி, இதை ஏன் ஆடி மாதம் பண்ணணும் அப்படி ஒரு கேள்வி. ஏன்னா கேள்வி வந்து எல்லாருக்குமே நிறைய வந்துட்டு தான் இருக்கும். ஆனால் பதில் கிடைக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். சரி, அதில் ஆடி மாதத்தில் ஏன் பண்ணணும் அம்பாளுக்கு அப்படி பார்த்துட்டிங்கன்னா, நம்மளோட முன்னோர்கள் பெரியவங்க, வாத்தியார் போன்ற உத்தம சித்தர்கள் எல்லாருமே வந்து கரெக்டாக அவங்க செய்கிறது எல்லாமே வந்து ஏதேனும் ஒரு காரணம் காரியம் நிச்சயமாக இருக்கும். அதன்படி பார்த்துட்டிங்கன்னா இந்த ஆடி மாதம் என்றது என்ன பார்த்துட்டிங்கன்னா கடக மாதம். ஓகேவா? சூரிய பகவான் கடகத்தில் ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த கடகம் காலபுருஷ தத்துவப்படி எத்தனாவது வீடு பார்த்துட்டிங்கன்னா 4. சரி, அந்த 4 அதாவது வந்து இந்த ஜோதிடத்தில் ஒவ்வொரு பாவகத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் சொல்லுவாங்க. இப்போ லக்னன்னா அதுக்கு ஒரு பலன்கள், ரெண்டாம் இடம்னா குடும்பம், மூணாம் இடம்னா சகோதரம், அப்படி வரச்சே நான்காம் இடம். அந்த இடம் வந்து எதை குறிக்கும் பார்த்துட்டிங்கன்னா தாயார், மாத்ரு, அதாவது அம்மாவை குறிக்கக்கூடிய ஒரு இடம்தான் இந்த நான்காம் இடம். ஸோ அப்போ காலபுருஷ தத்துவத்துக்கு நான்காம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ணக்கூடிய மாதம் ஆடி மாதம். அது அம்மாவுக்குரிய மாதம். அதில் இன்னொரு ஒரு விஷயமும் ஒன்று உண்டு பாருங்களேன். அந்த வீடு சந்திர பகவானுக்குரியது. அங்கே சந்திர பகவான் ஆட்சி இல்லையா? சந்திர பகவான் யாரை குறிக்கிறார் பாருங்கள், தேவி பார்வதி அம்பாளை குறிக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் சந்திர பகவான் இல்லையா?
ஸோ அப்போ இந்த மாதத்தில் நாம் இந்த மாதிரி அம்மனுக்கு உரிய விசேஷங்கள், பூஜைகள், விழாக்கள் என்ன முடியுமோ நாம் பண்ணுறோம் வச்சுங்களேன், அதுக்குரிய பலாபலன்கள் வந்து நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா ஒரு பூஜை வந்து எப்பொழுதுமே நித்தியப்படி நாம் ஒரு பூஜை பண்ணுறோன்னா அதுக்கு ஒரு பலன்கள் உண்டுங்க. அதே ஒரு காலம் அறிந்து ஒரு பூஜையை பண்ணுறோம் வச்சுங்களேன், அதோட பலாபலன்கள் வந்து இன்னும் கூடுதலாகவே நிச்சயமாக கிடைக்கும். அதன்படி தான் இந்த அம்பாள் பூஜைகளுக்குரிய ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் விளங்குது. இதில் சரி நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் குருவர்களால் அப்படி பார்த்துக்கலாம். இந்த ஆடி மாதத்தில் பொதுவாகவே வந்து நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இந்த நிறைய ஊர்களில் வந்து எல்லை தேவதா அப்படின்ட்டு இருப்பாங்க. அதில் பெரும்பாலும் பார்த்துட்டிங்கன்னா எல்லை அம்மன் நிறைய இடத்துல இருப்பாங்க. ஏன்னா ஒரு இடத்துல சுவாமியும் இருப்பார், கருப்ப சுவாமி இந்த மாதிரி முனீஸ்வரர் கூட எல்லையில் இருக்கலாங்க வச்சுங்களேன். பட் ஆனால் நிச்சயமாக அங்கே அம்பாள் ஒருத்திங்க, ஒரு அம்பாள் யாராவது ஒரு அம்பாள் இருப்பாங்க. அப்படி ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்கக்கூடிய அந்த எல்லை அம்மனெல்லாம் வந்து இந்த மாதத்துலேயாவது, குறிப்பாக இந்த ஆடி மாதம் போன்ற மாதங்கள்லையாவது நித்தியப்படியே வழிபாடு பண்ணணும் அப்படின்ட்டு வாத்தியார் சொல்கிறார். ஏன் எல்லையம்மன் எல்லை தேவதாவை வழிபாடு பண்ணணும்னா நமக்கு பெரிய ரக்ஷையை தரக்கூடியவங்க அவங்க. இந்த வாகனத்தில் நாம் வெளியில் புறப்படுறோம் அப்படின்னா நம்ம ஏரியாவை விட்டு தாண்டுறோம் அப்படின்ட்டா அந்த எல்லையம்மனுக்கு நிச்சயமாக மனசில் நினச்சிட்டு தான் வந்து அந்த எல்லையை விட்டு தாண்டி போகணும். அப்படி போகிறச்சே என்னென்னா அவளோட பெரிய அனுக்கிரகம் எப்பொழுதுமே வந்து நமக்கு பெரிய ரக்ஷையை கொடுக்கும். ப்ளஸ் இந்த விபத்து ஆபத்து போன்ற நிகழ்வுகள் எதுவும் நடக்காமல் நம்மளை பார்த்துக்கக்கூடிய ஒரு தாயாக இருந்து எப்படி பார்த்துப்பாலோ அந்த மாதிரி பார்த்துக்கூடிய ஒரு தேவதை தான் இந்த எல்லையம்மன். அந்த எல்லையம்மனை வழிபாடு பண்ணுறச்ச இந்த எல்லையப்ப சித்தர்ன்ட்டு ஒரு விசேஷமான சித்தர் அவர். அவரை மனசில் நினச்சிண்டு இந்த எல்லை தேவதா எல்லையம்மனை வழிபாடு பண்ணுறது ரொம்ப உத்தமம். ஏன் இந்த சித்தரை நினைக்கணும்னா இவர் ஒரு விசேஷமான மிக பெரிய பிரம்மாண்டமான ஒரு யாகத்தை திரு அண்ணாமலையில் வந்து பண்ணி சர்வ லோகங்கள்லையும் இருக்கக்கூடிய எல்லை தேவதா மூர்த்திகளை வந்து சாந்தப்படுத்தி சந்தோஷப்படுத்தினாராம். ஸோ அதனால் இவரோட திருப்பெயரை சொல்லிவிட்டு அந்த எல்லை தேவதா மூர்த்தியை வணங்குவதும் ஒரு வகையில் பெரிய விசேஷம். குறிப்பாக இந்த ஆடி மாத காலங்களில் வழக்கம் போல் வணக்கம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறோம். அவ்வளோ நம்மளோட உயிரையே காப்பாற்றுறா. அப்பேற்பட்ட ஒரு தேவிக்கு இந்த மாதங்கள்லையாவது அட்லீஸ்ட் நாம் முடிஞ்சால் ஒரு அபிஷேகம், ஒரு இளநீ வாங்கி கொடுக்கறது, ஒரு பால் வாங்கி கொடுக்கறது, இன்னும் கூடுதலாக சிறப்பாக பார்த்துட்டிங்கன்னா ஒரு வஸ்திரம், நல்ல வஸ்திரம் வாங்கி கொடுக்கறது, இன்னும் கூடுதல் சிறப்பு பார்த்தாச்சுன்னா அந்த மாதிரி இந்த மாதத்துக்குரிய அந்த கூழ் வார்க்கிறது, இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் பண்ணுறதுலாம் வந்து நம்ம குடும்பத்துக்கு ஒரு பெரிய ரட்சையை கொடுக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி எல்லை தேவதா அவங்க அந்த எல்லையம்மனை வந்து வழிபாடு பண்ணுறதுக்கும் இது ஒரு விசேஷமான காலம். ஏன்னா பொதுவாகவே ஆடி மாதம் பார்த்தாச்சுன்னா பெரிய பெரிய அம்பாலேயே நிறைய பேர் தேடி ஓடிண்டே இருப்பாங்க.
அது வணங்கக்கூடாதுன்ட்டு இல்லை, அவங்களையும் வணங்கணும், வழிபாடு பண்ணணும். பட் ஆனால் இந்த மாதிரி இருக்கக்கூடிய இவங்களெல்லாம் நம்ம நிறைய பேர் வந்து நினைக்கிறது கூட இல்லை, மறந்துடுறோம். ஸோ அந்த மாதிரி மறக்கக்கூடாது, அவங்கள நினைக்கணும். அட்லீஸ்ட் எப்பொழுதுமே நினைக்க முடியலனா இந்த மாதிரி வரக்கூடிய இந்த விசேஷமான அம்மனுக்குரிய மாதங்கள் காலங்கள்லையாவது அந்த எல்லை தேவதாவை போய் வணங்கணும், வழிபாடு பண்ணணுன்ற ஒரு விஷயத்தை குறிப்பிடுறது தான் இந்த நோக்கம், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வேப்பிலை எல்லாம் நிறைய கட்டுவதற்கும் நிறைய தாத்பரியங்கள் உண்டு. பட் அது ரொம்ப நேரம் போகும் வச்சுங்களேன். ஆனால் நம்ம சில சில இன்ஸ் மட்டும் பார்த்துக்குவோம். அந்த வேப்பிலை கட்டுறோம், வீட்டில் கூட கட்டுறோம், இல்லை அம்மன் கோயிலில் கட்டுறாங்க அப்படிலாம் வச்சாச்சுன்னா, இந்த வேப்பிலை கட்டி சித்தா காப்பிலை கட்டித்தா அப்படின்ட்டு சொல்லிட்டு அந்த வேப்பிலையை கட்டுறது ரொம்ப விசேஷம். இந்த வேப்பிலை கட்டி சித்தர்ன்ட்டு ஒரு விசேஷமான சித்தர், இவரும் வந்து திரு அண்ணாமலையில் வந்து இவங்கெல்லாம் வந்து மாத சிவராத்திரி சித்தர்கள்ன்ட்டு சொல்லுவாங்க. ஒவ்வொரு யுகத்துலேயும் ஒவ்வொரு காலத்துலேயும் இவங்கெல்லாம் வந்து அண்ணாமலையில் போய் ஐக்கியமானவங்க. விசேஷமான அம்பாள் உபாசனையில் மிகப்பெரிய சித்தர்கள் இவங்களெல்லாம். இவங்களெல்லாம் மனசில் நினச்சிட்டு இந்த மாதிரி வேப்பிலையை பயன்படுத்துவது ரொம்ப உத்தமம். அதுலேயும் வாத்தியார் ஒரு விஷயத்தை குறிப்பிட்றாரு. அந்த பச்சையம்மன்ட்டு ஒரு அம்மன் இருப்பான் பார்த்துங்களேன், ரொம்ப விசேஷமான அம்மனுங்க அவங்க. அவங்கக்கிட்ட பார்த்துட்டிங்கன்னா எல்லா எல்லை, அதாவது எப்படி சொல்கிறதுனா எல்லா குலதெய்வமே அந்த அவங்க சன்னதியில் அவங்க கோயிலில் இருப்பாங்க. நீங்கள் திரு அண்ணாமலை ஆகட்டும், இங்கே ராயபுரம் ஆகட்டும், நம்ம பக்கம்லாம் பார்த்துட்டிங்கன்னா அந்த பச்சையம்மன் கோயிலில் முனீஸ்வரர், ஐயனார், கருப்பர், ஸோ எல்லாருமே இருப்பாங்க. சாஸ்தா, என்ன எல்லா குலதெய்வமே அங்கே வந்து வரிசையாக இருப்பாங்க வச்சுங்களேன். அப்போ பாருங்கள் அந்த பச்சையம்மன் எவ்வளோ பெரிய விஷயம், விசேஷமானவ. ஸோ அவங்களுக்கும் அப்பப்போ ஏதாவது முடிஞ்சால் அதெல்லாம் பண்ணலாம். ஏன்னா அந்த வேப்பிலை கட்டி சித்தர் வந்து இந்த பச்சையம்மன் பூஜையில் ரொம்ப சிறப்பான ஒரு. ஸோ அதை பார்த்துக்கலாம். ப்ளஸ் வந்து நம்ம விஷயமாக என்ன பார்த்துக்கலாம் பார்த்தாச்சுன்னா, பொதுவாகவே தேய்பிறையில் வரக்கூடிய அஸ்வினி, ஆயில்யம் இதெல்லாம் வந்து இந்த வேப்ப மரம் பூஜைக்கு ரொம்ப உகந்தது. வேப்ப மரம் பூஜை மீன்ஸ் அந்த வேப்ப மரத்துக்கு நல்ல அலம்பி ஒரு பக்கத்தை அலம்பி மஞ்சள் குங்குமம்லாம் பூசி பிரதட்சணம் பண்ணி வர்றது. அதுக்குரிய சில காயத்ரி மந்திரம்லாம் இருக்குது. நீங்கள் குருவர்களால் நம்ம அகஸ்திய விஜய் அடியார்களை கேட்டிங்கன்னா அந்த மந்திரங்களெல்லாம் கூட உங்களுக்கு சொல்லுவாங்க. அதை சொல்லி பிரதட்சணம் பண்ணி வர்றது. அதுலேயும் குறிப்பாக வாத்தியார் ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாரு. இந்த மாதிரி தேய்பிறையில் வரக்கூடிய அஸ்வினி காலங்களில் இந்த மாதிரி வேப்பிலை கட்டிச்சித்தா காப்பிலை கட்டித்தா அப்படின்ட்டு சொல்லிட்டு திரு அண்ணாமலை கிரிவலம் வர்றது, அப்புறம் இந்த பச்சையம்மனை போய் தரிசனம் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுறதுனால என்ன ஒரு விஷயம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, குறிப்பாக கிரிவலத்தை தான் சொல்கிறார் வாத்தியார். திரு அண்ணாமலையில் வந்து இந்த மாதிரி கிரிவலம் வரச்சு வழியெல்லாம் இருக்கக்கூடிய அந்த வேப்ப மரத்துக்கு முடிஞ்ச அளவுக்கு விருட்ச பூஜை பண்ணிவிட்டு முடிஞ்சால் ஒரு வஸ்திரம் கூட அந்த வேப்ப மரத்துக்கு சாத்தலாம், ரொம்ப உத்தமந்தான். ஏதோ மரந்தானப்பான்ட்டு தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க, அதோட அனுகிரகம் அலாதியானது. அப்போது இந்த மாதிரி வரச்சே இந்த தேய்பிறை அஸ்வினி அநேகமாக இப்போ குரோதி ஆண்டோட ஆடி மாதத்தில் நம்ம பேசிகிட்டு இருக்கோம் பாருங்களேன்.
இப்போ வரக்கூடிய அஸ்வினி பார்த்துட்டிங்கன்னா கூட ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய தேய்பிறை அஸ்வினி தான் இந்த குரோதி ஆண்டோட ஆடி மாதம். ஸோ அது ஞாயிற்றுக்கிழமையும் இருக்குது, சனிக்கிழமை மதியம் மேலேயே இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமையும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி காலங்களெல்லாம் பயன்படுத்திண்டு இந்த மாதிரி வேப்பிலை கட்டி சித்தா காப்பிலை கட்டி தாண்டு ஒரு மந்திரத்தை சொல்லிகிட்டே அப்படியே கிரிவலம் வர்றது, வழியில் இருக்கக்கூடிய இந்த வேப்ப மரங்களுக்கெல்லாம் வந்து மஞ்சள் பூசி முடிஞ்ச அளவுக்கு ஒரு விருட்ச பூஜை பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுறதுனால என்ன கிடைக்கும்? ஏன்னா அண்ணாமலை சுற்றுறதே பார்த்திங்கன்னா 5-16 கிலோமீட்டர் வந்துடுறோம், அதுவே பெரிய தவம். இதெல்லாம் சொல்லிட்டு இப்படிலாம் பண்ணணுன்றி என்ன பலன் அப்படின்ட்டு மனசு ஏங்கும் இல்லையா? அதில் பார்த்துட்டிங்கன்னா இந்த கர்ப்பம் தங்காமல் இருக்குது, பெண்களுக்கு வந்து கர்ப்பம் தங்காமல் இருப்பது, அப்புறம் இந்த கர்ப்பப்பை கோளாறுகள், இந்த மாதிரியான கர்ப்பம் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான சங்கடங்களும் ஓரளவுக்கு நிவர்த்தி பண்ணி தருவதற்கு இந்த மாதிரி இந்த தேய்பிறையில் வரக்கூடிய அஸ்வினி ஆயில்யத்தில் இந்த விசேஷமான இந்த சித்த வேதத்தை சொல்லிண்டு நம்ம கிரிவலம் வந்து அங்கே இருக்கக்கூடிய வேப்ப மரத்துக்கெல்லாம் பூஜை பண்ணிட்டோன்னா ஓரளவுக்கு அம்பாளோட அனுகிரகத்தாலையும் வாத்தியாரோட கிருபையாலும் இது ஏதேனும் அவங்களுக்கு வாய்ப்புகள் நல்லபடியாக கிடைக்கும் அந்த புத்திர பேருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த வயிற்று வலி, அப்புறம் நிறைய வயிறு சம்பந்தப்பட்ட வேதனைகள், ஜுரம், இதிலெல்லாம் இருக்கவங்க கூட இந்த பச்சையம்மன் அங்கேயே அண்ணாமலையில் பச்சையம்மன் அங்கேயும் ரொம்ப பெருசாக இருப்பாள். அவங்களுக்கு போய் கூட இந்த விசேஷமான மந்திரத்தை சொல்லிவிட்டு அங்கே வந்து ஏதாவது உங்களால் முடிஞ்ச ஒரு நல்ல கைங்கரியம், தானங்கள், தர்மங்கள் ஏதாவது பண்ணால் கூட இந்த ஜுரம் வர்றது, அடிக்கடிக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், இது எல்லாமே நீங்கி போகும். இது எப்பொழுதுமே பண்ணலாம். பட் இந்த ஆடி மாதம், அதுலேயும் இதில் வரக்கூடிய இந்த தேய்பிறை காலங்களில், அஸ்வினி ஆயில்யம் போன்ற காலங்களில் இந்த மாதிரியான இந்த சித்த வேத மந்திரத்தை சொல்லிவிட்டு இந்த மாதிரி பூஜைகள்லாம் பண்ணுறதுனால இதோட பலன்கள் வந்து கூடுதலாக கிடைக்கும். நம்ம இப்போ பார்க்கக்கூடிய விஷயமே என்னென்னா, இந்த ஆடி மாதம் ஏன் அம்பாளுக்கு விசேஷம் அப்படின்ட்டு காலபுருஷ தத்துவப்படி பார்த்துட்டோம். அப்போ இவ்வளோ விசேஷம் இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் நாம் குருவர்களால் இருக்கக்கூடிய ஆடி ஓடி அடைவது அங்காளியே அப்படின்னு ஒரு வாத்தியார். அதாவது அங்காளி மீன்ஸ் என்னென்னா, நம்ம எங்கேயோ ஒரு அங்காள பரமேஸ்வரி அப்படி ஒரு அம்பாள் இருக்கா அப்படின்னு நினச்சிக்கிறோம் இல்லையா? காளி அப்படின்னாலே காளி மீன்ஸ் என்னென்னா காலத்தை வந்து உற்பத்தி பண்ணி தன்னுள்ளேயே ஐக்கியம் பண்ணிக்கக்கூடிய ஒரு விசேஷமான சக்தி. ஒரு இயக்கம் வந்தால் தான் காலம் இருக்கும் இல்லையா? சுவாமி வந்து ஸ்டேபிளாக இருந்தாருன்னா ஒரு இயக்கன்ட்டு வரும்போது அது சக்தியாக மாறுது இல்லையா? ஸோ அந்த சக்தி தான் அங்காளி. நம்ம இப்போ பிறந்தோம், வளர்ந்தோம், என்னென்னவோ பண்ணுறோம், நல்லது கெட்டது எல்லாமே பண்ணிவிட்டு கடைசியாக எங்கே போய் அடையிறோமா? அங்காளி திருவடியை தான் அடையிறோமா குருவர்களால். அது எப்படி எப்படியோ போய் அடையிறதுக்கு நம்ம குருவர்களால் குரு சொன்ன விஷயங்கள் நல்லபடியாக செஞ்சு இந்த மாதிரி அம்பாள் பூஜை, தான தர்மங்கள் எல்லாமே பண்ணி அங்காளியோட திருவடி அடைவது இன்னும் உத்தமம் இல்லையா? ஓம்.